பா, தஞ்சாவூர் பொண்ணிய வந்துட்டியா?
என்னடா? ஆ வந்துட்டேன்டா.
சரி, என்ன இது?
தலையாட்டி பொம்மை.
தலையாட்டி பொம்மையா? இத பத்தி எங்க கிளாஸ்ல சொன்னாங்களே.
தலையாட்டி பொம்மை பத்தி உங்களுக்கு தெரியும்?
தஞ்சாவூர் கோயிலை பத்தியும் தெரியும், தலையாட்டி பொம்மையும் தெரியும். பிரிப்பா சொல்றேன்.
இதுதான் தலையாட்டி பொம்மை.
தஞ்சாவூர் கோயிலுக்கும் தலையாட்டி பொம்மைக்கும் இருக்கிற ஒற்றுமையை சொல்றேன், கேட்டுக்கோப்பா.
எங்க சொல்லு பாப்போம்.
ராஜராஜ சோழன் போருக்காக இலங்கைக்கு போனாரு. அங்க இதே போல பெரிய பெரிய புத்தர் சிலை பாத்துக்கிறாங்க.
ஏய், வெரி இன்ட்ரெஸ்டிங்டா.
இதே மாரி பெரிய சிவலிங்கத்தை ஒரு கோயில் கட்டி வைக்கணும்னு முடிவு பண்ணாரு ராஜராஜ சோழன். அந்த கோயிலை தஞ்சாவூர்ல கட்டணும்னு முடிவு பண்ணிக்கிறாரு. தஞ்சாவூர் மக்கள் கிட்ட உதவி கேட்டாரு.
தஞ்சை மக்கள் தமிழ் மக்கள் கண்டிப்பா தரன்னு ஒத்து இருப்பாங்க.
உண்மைதான்பா, ஒத்துக்குனாங்க. பரவாயில்ல, உனக்கே தெரியுது. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் டன் எடை உள்ள பாறைய அந்த காலத்துல யானை மூலியமா புதுக்கோட்டையில இருந்து வர வச்சுக்கிறாரு.
தலையாட்டி பொம்மைக்கும் தஞ்சை கோயிலுக்கும் ஒற்றுமை எதுவுமே நீ சொல்லலையே.
முன்னூத்தி ஐம்பது அடியில ஒரு பள்ளம் தோண்டி அது ஃபுல்லா மண்ணு நிரப்பி அதுக்கு மேல அஸ்திவாரம் போட்டு அப்படி கட்டினதுதான் தஞ்சாவூர் பெரிய கோயில்.
இப்ப கூட நீ தலையாட்டி பொம்மைக்கு வரல.
காட்டு இனிமேல் தான் சீனே இருக்கு. இந்த சாயில கோயில் இருக்கனால தான் ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல ஆறு நிலநடு தாண்டி இன்னைக்கும் கம்பீரமா நிக்குது.
உனக்கு இவ்வளவு விஷயம் தெரியுதா?
இந்த கோயில்ல இருக்கிற ஒரு கல்லும் ஒரு ஹிஸ்டரி சொல்லும்.
சரி,
அந்த கோயில நல்லா சுத்தி பாத்தியா?
ஏன் நல்லா பாத்துறேன்.
அந்த கோயில் கட்ட உதவி செஞ்ச மக்களோட பேரு அந்த கல்வெட்டுல எழுதியிருக்கும்.
சூப்பர்ரா.
அங்க பெரிய சிவலிங்கம் பாத்தியா?
ஆமாண்டா, பெரிய சிவலிங்கம்டா.
அந்த சிவலிங்கம் பன்னெண்டு அடி, உயிரெழுத்தும் பன்னெண்டு.
அடுத்து
சிவலிங்கோட பீடம் பதினெட்டு அடி, மெய்யெழுத்துகளும் பதினெட்டு. கோயிலோட கோபுரம் இருக்குல்ல, இருநூத்தி பதினாறு அடி, உயிர் மெய் எழுத்துக்கள் இருநூத்தி பதினாறு.
ஆச்சரியமா இருக்குதுடா.
சிவலிங்கத்துக்கும் நந்திக்கும் எவ்வளவு தூரம் தெரியுமா?
அது தெரிஞ்ச நீ சொல்லி நான் ஏன் கேட்டுன்னு இருக்க போறேன்?
இருநூத்தி நாற்பத்தி ஏழு அடி. ஆக தமிழ் மொழியில மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் இருக்கு. தமிழனோட வீரத்தை சொல்ல இந்த கோயில் இன்னும் உலக அதிசயத்துல சேர்க்கல.
அதுதான் உலகத்தில் இருக்கிற எல்லா அதிசயத்தையும் மிஞ்சுற அளவுக்கு இருக்கு.